எக்காரணத்தை கொண்டும் அவர் தனிமையிலே சென்று உண்ணுவதும் இந்த நோம்பிலே நமக்கு ஒரு இந்த கற்பித்து இந்த ஒரு மாதம் அல்ல, எல்லா வாழ்நாள் முழுவதும் நீங்கள் மூலம் இதை நாங்கள் இதை நன்றபடியாக விளங்க. அந்த ஒரு வீட்டின் முன்பாக செல்கின்றார். இரவு நேரத்தில் ஒரு தாயும் ஒரு மகனும் பேசிக்கொண்டு நிற்கிறார்கள். தாய் மகளை பார்த்து கூறுகின்றார், மகளே, பாலில் தண்ணீரை கலப்படம் செய்துவிடு என்று. மகள் கூறுகின்றார், அம்மா, உமர் அவருக்கு தெரிந்துவிட்டால் பெரிய தண்டனை கொடுப்பார் என்றார். அதற்கு அந்த மகள் கூறிய பொழுது, எப்படிப்பட்ட பாவங்களிலிருந்தும் மனிதன் தடுத்துக் கொள்வான்.
பேசுவார்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும். முதல்ல மேடையில் வந்துள்ள ஃபாதர் அவர்களுக்கும் பெரியவர் பண்டித் ஓசூர் இரண்டு கார்பரேட்டர்களுக்கும் காங்கிரஸ் பெரிய இயக்கத்தின் நண்பர்களுக்கும் மைனாரிட்டி மாவட்ட தலைவர்களுக்கும் கார்பரேஷன் தலைவர்களுக்கும் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி கடந்த வணக்கத்தை சொல்லி, டைமு எனக்கு ஒரு நிமிஷம் கொடுத்துருக்காங்க. 6:31, 6:33க்கு நம்ம இஃப்தார் எடுக்கணும். எனக்கு தெரிஞ்சது ஏற்கனவே நம்ம பெரியவர் ஐயா ரொம்ப அழகாக சொன்னாங்க, எதனால் இந்த நோன்பு, எப்படி நோன்பு இருக்கணும், எப்படி சாமிக்கு இருக்கணுன்றது. அதுக்கு முந்தைய பேர் நம்ம ஃபாதர் சொன்னாங்க, நாங்களும் ஒரு பொழுது இருப்போம், எங்க மதத்தில் அது இருக்குன்ட்டு அவரு தெளிவாக சொன்னாங்க. அதுக்கு முந்தி பேசின நம்ம பண்டித் அவர்களை சொன்னாங்க, எந்த மதத்தில் யாரா இருக்கு, எந்தெந்த வந்து ஹிந்துவுக்கு என்ன மதம், அதுக்கு புக் இருக்கு பகவத்கீதா, முஸ்லீம்ஸ்க்கு என்ன இருக்கு பைபிள், சாரி மைனாரிட்டி நம்மளோட கிறிஸ்டியனுக்கு பைபிள் இருக்கு, நம்ம மைனாரிட்டி சமுதாயமான பாயங்களுக்கு முஸ்லீம்களுக்கு குரான் இருக்குன்ட்டு. பட் எல்லாருமே ஒண்ணுதான். எனக்கு தெரிஞ்சது, எனக்கு பெரியவங்க சொன்னது ஒரே ஒரு, நம்ம யாருமே பார்த்ததில்லை, எல்லாமே நம்மளுக்கு மிஞ்சின ஒரு பவர். அந்த பவருக்கு அந்தந்த மதத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம பேர் வச்சுக்கணும் தான். இந்த பர்டிகுலரா ஏன் இந்த ரம்ஜான்ல நோன்பை நாம் இருக்கணும்னா, ஏழை பணக்காரங்களுக்கு என்ன யாருக்கு வசதி இருக்கோ வசதி இருக்கிற நண்பர்கள், வசதி இல்லாத நண்பர்களுக்கு நாம் உதவி பண்ண வேண்டும். அந்த பசியோட அருமை தெரிஞ்சு கொண்டு அதை வச்சிருக்காங்கன்றது எனக்கு தெரிஞ்ச பாடம். தயவு செஞ்சு அன்பார்ந்த பெரியோர்களை, சகோதர சகோதரர்களை, உங்கள் அன்பார்ந்த வேண்டுகோள், உங்களால முடிஞ்ச உதவியை நம்ம ஏழை மக்களுக்கு நம்ம உணவு ரூபத்தில் நம்ம கண்டிப்பாக அதை கொடுக்க வேண்டும். இந்த ஏற்பாடு செஞ்ச மீண்டும் முறை நம்ம காங்கிரஸ் பேரியக்கத்தின் நண்பர்களுக்கு மனமார்ந்த நன்றி சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
وعلى رزقك أفطرت فتقبل مني. اللهم لك صمت وبك آمنت وعليك توكلت وعلى رزقك أفطرت فتقبل مني.
எங்கள் அழைப்பை ஏற்று மற்றும் முக்கியமா சாமிஜி அவர்களுக்கும் ஃபாதர் அவர்களுக்கும் மிக்க மிக்க நன்றி.
அண்ணா திரு கோபிநாத் அவர்கள் அறிவுறுத்தலின் பேரில் மத நல்லிணக்கத்தை வலுவுபடுத்த நோன்பு திறக்கிற நிகழ்ச்சியில் அனைவரும் கலந்து கொண்டு மத நல்லிணக்கத்தை இளமைப்படுத்த வேண்டும் என்று இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணா திரு கோபிநாத் அவர்கள் கலந்து கொண்டார். கிருஷ்ணகிரி மாவட்ட பொறுப்பாளர் திரு ஆகா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் கலந்து கொண்டனர். மற்றும் ஃபாதர் கலந்து கொண்டனர், சாமி கலந்து கொண்டனர். மற்றும் கார்ப்பரேட் கவுன்சிலர்கள் இருவரும், இந்திரா ராணி அவர்களும் பாக்கியலட்சுமி அவர்களும் கலந்து கொண்டனர். அனைவரும் காங்கிரஸ் நிர்வாகிகள், பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு இது மத நல்லிணக்கத்தை வலுவுபடுத்த அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பாக நடைபெற்றது. வணக்கம்.
மாண்புமிகு எம்பி அவர்கள் கோபிநாத் அவர்கள் அறிவிப்பின்படி நடக்கும் நிகழ்ச்சி மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு மிகவும் மத ஒருங்கிணைப்பு ஆக கலந்து கொண்டு மிகவும் அனைவருக்கும் ஒரு உற்சாகம் அளிக்கிற ஒரு விஷயமாக இருக்கிறது. மேலும் இது மேலும் நடக்க வேண்டும் என்று வேண்டுகிறேன்.
மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தும் விதமாக இந்த இடத்துல காந்தி சிலையின் எதிரில் உள்ள மசூதியில் வந்து மிக சிறப்பாக இஃப்தார் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் நாடாளுமன்ற உறுப்பினரும் மற்றும் பல சிறப்பு விருந்தினர்களும் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியில் மிகவும் சிறப்பாக இஃப்தார் விருந்து, நோன்பு விருந்து எதற்கு நடைபெறுகிறது, எதற்காக இந்த நிகழ்ச்சி நடத்தப்படுகிறது என்பதற்கு சிறப்பான விளக்கத்தை சர்ச்சையை சேர்ந்த ஃபாதர் அவர்களும் இந்து மதத்தை சேர்ந்த குருக்கள் அவர்களும் இஸ்லாமிய மதத்தை சேர்ந்த குருக்கள் அவர்களும் மிகவும் சிறப்பான முறையில் எடுத்துரைத்து இந்த இஃப்தார் நோன்பை துவங்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு இந்த மதத்தை சார்ந்த அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொண்டு அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.